அழகழகா அவதறிவா.
Quantum Entertainment proudly presents Nammasanam, an event by Epic Monkeys. June 20th அந்த பிரம்மாண்டமான ஓவோ அரேனால இடம்பெற இருக்கு. அந்த மியூசிக்கல் செலிப்ரேஷனுக்கு பின்னால இருக்கக்கூடிய அந்த man behind that concert எங்களோட இன்னைக்கு நேரடியாகவே இருக்கிறார். So let's hear it for Santhosh Narayanan sir again, please.
Hello friends, welcome back to my channel London View KP. I'm so happy to have you here for another exciting update. The legendary music icon Santhosh Narayanan has arrived in London for his much anticipated live concert at the OVO Arena, Wembley on the 20th of June. Known for his trailblazing compositions, Santhosh Narayanan is bringing his sensational show Nammasanam to the UK stage. What makes this even more special is that talented local singers from the UK will be joining him on stage for a once-in-a-lifetime opportunity. And that's not all. The one and only VijaySethupathi, the beloved star of Tamil cinema known for his powerful performances and unique storytelling, will also be joining the stage on the day of the concert. SantoshNarayanan has refined the landscape of contemporary South Indian music, and his concert promises to be an unforgettable evening filled with soul-stirring melodies and electrifying beats. In this video, we are bringing you exclusive highlights from the press meet held at Crystal Hayes, London, ahead of the concert. It was a wonderful event that truly reflected his humble nature and great sense of humor. If this is your first time visiting my channel, please subscribe to my channel London View KP. This will motivate us to bring more exciting contents like this in future. Now come along as we dive into the highlights while counting down the days to this spectacular event. Thank you. Hello friends, உங்கள் எல்லோரையும் இன்னொரு அழகான காணொளியில காண்றதுல மிகவும் சந்தோஷம். இந்த காணொளியை நாங்கள் கிறிஸ்டல் ஹேஸ் என்ற இடத்தில் தான் பதிவு செய்தோம். இங்கே பிரபல இசை இயக்குனர் சந்தோஷ் நாராயண் அவர்களை சந்திக்கும் ஒரு பிரஸ் மீட் நடைபெற்றது. இதிலே பதிவு செய்த பல சுவாரஸ்யமான உரையாடல்களையும் காட்சிகளையும் நீங்கள் இதிலே பார்க்கலாம். தன்னுடைய புதுமையான இசை வடிவமைப்புகளுக்காக அறியப்பட்ட சந்தோஷ் நாராயண் அவர்களின் பிரம்மாண்ட நிகழ்ச்சி nammasanam இப்போது இங்கிலாந்து மேடையை அதிர வைக்க வந்திருக்கின்றது. இதில் சிறப்பு என்னவென்றால், ஐக்கிய ராச்சியத்தை சேர்ந்த பல திறமையான உள்ளூர் பாடகர்கள் அவருடன் மேடையில் பாடும் அரிய வாய்ப்பு பெற்றுள்ளனர். இதோடு மட்டுமல்ல, தமிழ் சினிமாவின் ரசிகர் மனதை கொள்ளை கொண்ட தனித்துவமான நடிப்பிற்கும் கதை சொல்லும் திறனுக்கும் பெயர் பெற்ற VijaySethupathi அவர்களும் கச்சேரி நாளன்று மேடையில் இணைகின்றார். இந்த காணொலியில் வர காட்சிகள் எல்லாம் உங்களுக்கு பிடித்திருந்தால் London View KP சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்க. இது இப்படியான காணொலிகளை தொடர்ந்து போட எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்கோ, இந்த காணொலியை தொடர்ந்து பார்ப்போம். நன்றி.
ஸ்ரீ அண்ணா. லண்டன் தோழி சேனல்ல இருந்து பிரியா அவங்க.
எல்லா மியூசிக் கான்சர்ட்டுக்கும் ஃபேமிலியோடு போய் சப்போர்ட் பண்ணுவோம். And thank you so much organisers. இந்த மாதிரி இவ்வளோ சூப்பரான ஆர்டிஸ்ட்டை இந்தியாவிலேருந்து கூட்டிகிட்டு வந்து எங்களுக்காக அரேஞ்ச் பண்ணுறது. I'm so happy இதை கொலாபரேஷன் பண்ணுறதும். ஆல்சோ SantoshNarayanan சார், உங்ககிட்ட ஒரு சின்ன கொஷின். 2015இல் கபாலி மூவியில் வந்து மாய நதியில் அந்த சாங்கு, ஆக்சுவலி நான் அப்போ தான் வந்து நிறையா மேரேஜ்க்கு அப்புறம் ஒரு ஒரு கண்ட்ரியாக மூவ் ஆகிட்டு வந்தேன். ஸோ அதில் வந்து ஒரு லைன் வந்து தேசங்கள் திரிந்தேன் தனியே தனியேன்னு சொல்லிட்டு. ஸோ உங்களோட ஒரு ஒரு சாங்லேயும் ஒரு யூனிக் இருக்கும், ஒரு பெயின் இருக்கும். சீரியஸ்லி ஸ்டில் எப்போ கேட்கும் போதும். ஸோ அதனால வந்து உங்ககிட்ட ஏதாவது ஒரு பர்டிகுலர் ஏதாவது உங்களுக்கு கம்போஸ் பண்ணும்போது அந்த பெயின் வரதுக்கு நீங்கள் ஏதாவது எஃபெக்ட் கொடுப்பீங்களா, இல்லை நேச்சுரலாகவே உங்களோட சாங்கில் அது இருக்குமா?
நான் எப்படி நினைக்கிறேன்னா, if you have empathy and ஒரு கல்ச்சரை எம்ப்ரேஸ் பண்ணணும், நீங்கள் ஜென்வினாக யோசிச்சு எஃபர்ட் போட்டால் கண்டிப்பாக அது நடக்கும்னு நான் நம்புகிறேன். ஜென்வின்லி நம்ம சும்மா ஒரு எட்டி பார்த்து அந்த ஒரு ஃபீலுக்கு மியூசிக் பண்ணுறதோட அதை ஃபுல்லாக நம்ம உணர்ந்து அவங்களுக்கு என்ன, இப்போ ஒருத்தவங்க வந்து அடிபட்டுருச்சு வலிக்குதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னா அது எப்படி வலிக்கும் அப்படின்னு நினைக்கிறது ஒன்று இருக்குது. அப்புறம் எனக்கும் அடிங்க அப்போ தான் எனக்கும் புரியும்னு சொல்லுங்க. இல்லாட்டி நம்ம வந்து வலிக்குதுன்னு சொன்னாங்க நம்மளுக்கே தெரியும் இல்லையா, அதுக்கு நம்ம ரியாக்ட் பண்ணுறது இருக்கு இல்லையா. அந்த மாதிரி ஒரு straight forward simple approach to music வந்து இருந்துச்சுன்னா அந்த பெயின் இன்னும் ரிலேட் ஆகும். நான் எனக்கு இது என்னுடைய பர்சனல் ஜேர்னிலேருந்து நான் சொன்னேன், ஜென்ரலாக கருத்துலாம் சொல்லல. பட் என்னோட பர்சனல் ஜேர்னியில் I feel like when there's lot of empathy and when you embrace a culture. இப்போ லண்டனுக்கு வரோம் அப்படின்னா இந்த கான்சர்ட்டுக்கு நான் வந்து மதுரையில் ஒரு கான்சர்ட் பண்ணேன்னா அதே கான்சர்ட் இங்கே பண்ண மாட்டேன் நான். இதே ஹாலில் தான் you have seen all the great artist across the world perform. நம்மளோட ஷோவில் வந்து எப்படி வந்து இது ஒரு இன்டர்நேஷ்னல் கான்சர்ட்டாக இருக்கலாம் அப்படின்றத வந்து நம்ம ரொம்ப ஒரு எஃபர்ட் போட்டிருக்கோம். I think June 20th அதுக்கு very excited to look forward to that. And of course உங்களோட கொஷனுக்கு வந்து I think it's just embracing the culture is the answer. Thank you, thank you,
கண்டிப்பாக அப்ராட்ல இருக்கிறவங்களுக்கு வந்து எல்லாம் இங்கே எல்லாமே எல்லாத்தையும் விட்டுட்டு தனியாக தான் இருப்போம். ஸோ அது வந்து எங்களுக்கு கனெக்ட் ஆச்சு. ஸோ ஆல்சோ ஒரு ஒரு மூவிலையுமே கண்டிப்பாக அந்த ஒரு பெயின் ரிலேட்டடாக கண்டிப்பாக ஒரு லேசாக ஒரு கண்ணில் தண்ணி வர அளவுக்கு அதை கொண்டு வரதுங்க. ஸோ கண்டிப்பாக அந்த ஒரு ஜானர்ல எங்களுக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும்.
thank you.
ஆல்சோ ஜூன் 20 ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கும். Thank you so much.
இனிமே இதுதான் டான்ஸ் அப்படின்னு நாங்க ஒரு மன தைரியத்துல இருந்தோம்.
நான் என்னோடய ஃப்ரெண்டுக்கு ஒரு வாட்டி ஃபஸ்ட்டு ஒரு சாங் செஞ்சு எனக்கு செம்ம எமோஷனல் ஆகிடுச்சு, சாங் நல்லா வந்துச்சு அப்படின்னு சொல்லி நான் அவனை போய் போட்டு காமிச்சேன். ஏய் கேளுடா அப்படின்னு கேட்டு, மச்சி பாட்டு மாதிரியே இருக்குடா அப்படின்னு சொன்னான். அது மாதிரி நீங்களே ஆடுறீங்க. அன்னைக்கு பாருங்க, அன்னைக்கு நாங்கள் எப்படி ஆடுறோம் பாருங்க.
அப்படி இல்லை சார்.
Thank you, thank you. And then London KP வியூல இருந்து எங்களோட பிரியா அவர்கள் இணைந்திருக்கிறார்.
ஹலோ, வணக்கம்.
வணக்கம்.
உங்களை சந்திச்சதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். முக்கியமாக நீங்கள் யாழ்ப்பாணத்தில் 2023ல செய்த ஷோ ஒரு கிரேட் ஷோ. எல்லாரோட காயத்துக்கும் ஒரு மருந்து போட்ட மாதிரி அந்த ஷோ அமைந்தது யாழ்ப்பாணத்தில். அதுலேருந்து உங்களுக்கு இன்னும் முதல்ல உங்களை பிடிக்கும், அதுக்கப்புறம் எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும், டபுள் மடங்கு பிடிக்கும். லண்டனுக்கு நீங்கள் இப்போ வந்ததுக்கு நன்றி. நான் அவைக்கு எல்லாமே மெசேஜ் போட்டேன், நானும் உங்களை பார்க்க போகிறேன். அதே அந்த ஷோ நடக்க இந்த ஃபோன் ஃபுல் உங்களோட இது வரப்போகுது யாழ்ப்பாணத்தில். இந்த அவைக்கு எல்லாமே எக்ஸைட்டட், இந்தியாவிலேருந்து இப்படி ஒரு ஆள் வந்து ப்ரோக்ராம் செய்கிற ஃபர்ஸ்ட் டைம். இப்போ இங்கே வந்ததுக்கு நன்றி. அதை விட உங்களோட இங்கே லண்டனில் பாடுறதுக்கு ஆடிஷன் செய்த பிள்ளைகளை நான் தான் ரெக்கார்ட் பண்ணினேன். எங்களோட சேனல், எங்களோட லண்டன் கேபி சேனலில் காட்ட, London View KP YouTube சேனலில் காட்ட.
ஓ கிரேட் கிரேட். இவ்வளோ பேர் ரொம்ப I think நான் இன்னும் 20 பார்க்கணும், இன்னும் பார்த்துட்டு இருக்கேன். நான் சொன்னேன், அப்புறம் ப்ராமிஸ் பண்ணியிருந்தேன் நானே பர்சனலாக பார்க்குறேன்.
ஆமாம்.
ஏன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, எங்கள் அம்மாக்கெல்லாம் அடிச்சிட்டாங்க, டேய் நாராயணா இந்த மாதிரிடா அவன் நான்டா அப்படியே போயிருந்துட்டேன் நான்.
ஆ ஆ ம்
இங்கெல்லாம் வராது. எங்கள் அம்மா பயங்கரமாக ட்ராமா போட்டு கொண்டு வருவாங்க. பாவம்டா அவங்க அப்பா வந்து இப்போ தான் வந்து அவர் காட்டு ஏதாவது சொல்லிட்டு வருவாங்க.
ம் ஓ
அதெல்லாம் கிடையாது, நல்லா பண்ணால் மட்டும்தான் அது யாருமே பார்க்க முடியாதுன்னு சொன்னால் ரொம்ப thanks.
ஓ அவையில் எல்லாரும்
ஃபோல்டர் ஃபோல்டராக அனுப்பிச்சிருந்தீங்க, நீங்கள் தானே அது?
இல்லைம்மா,
400 பேர், 400 பேர்
இல்லை இல்லை இல்லை, அவையில் தான் ரெக்கார்ட் பண்ண. நான் இந்த யூடியூப் சேனலுக்கு ரெக்கார்ட் பண்ணேன் அந்த பிள்ளை.
சேனலுக்கு பண்ணீங்களா?
எஸ், இந்த சேனலுக்கு நிறைய இமெயில்ஸ் வந்தது. அதுக்கு பிறகு எப்போ ஆன்டி ரிசல்ட்ஸ் வரும், எப்போ ஆன்டி ரிசல்ட்ஸ் வரும், we are looking forward to the show, we are looking forward to the show. தற்செயலா
இவங்கள தான் நீங்கள் மார்க்கெட்டிங் டீமில் போடணும்.
பிறகு அவர்கள் எனக்கு இமெயில் பண்ணியிருந்தார்கள், ஆன்டி தாங்கள் செலக்ட் பண்ணாட்டியும் தாங்கள் வந்து மேடைக்கு முன்னால் ரெண்டாவது ஆடுவோம் எங்களுக்கு அடுத்து போடுங்க அப்படின்னு சொல்லி எனக்கு இமெயில், வாட்ஸ்அப் மெசேஜ் எல்லாம் அந்த பாடின பிள்ளைகள்ட்ட இருந்து வந்தது.
மேடைக்கு முன்னாடி வர வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா மேடையில் நாங்கள் அராஜகம் பண்ணிருக்கோம். நீங்கள் அதை பார்த்தா ஒரு பேசிக் டீசென்சி இருக்கிறவங்க கூட மேலே ஏற முடியாது, அந்த மாதிரி தான் நடக்கும். பட் ரொம்ப thanks, thanks for your support. நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. So many who have worked on this இந்த கான்சர்ட்டுக்காக.
And looking forward to this.
Thank you, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
Thank you so much again. All the best.
Thank you.
புலம்பெயர்ந்த தமிழ் மக்கள் வந்து இந்த வேர்ல்டுக்கு எவ்வளோ பெரிய இம்பார்ட்டன்ட் கான்ட்ரிபியூட்டர் அப்படின்றது நான் சில இடத்துல பேசியிருக்கேன். அது உங்கள் முன்னாடியும் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். இது வந்து எப்படின்னா, ஹார்ட் வந்து அங்கே இருக்குது, பட் பாடி பார்ட்ஸ்லாம் இங்கே தான் இருக்குன்னு நான் சொல்லுவேன்.
எங்களை மாதிரி தான் சார்.
ஆமாம், ஸோ எல்லாம்
அப்படின்னு நிறைய பேர், நான் இங்கேயுமே நிறைய பேர்ட்ட பேசினேன். அவங்களும் சொன்னாங்க, நீங்க போடுற மியூசிக் வந்து கனெக்ட் பண்ணிக்க முடியுது, ரொம்ப ஆர்டிஃபிஷியல் இல்லைன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு நீங்க என்ன மேஜிக் யூஸ் பண்ணி தெரிஞ்சுக்கலாமா? ஏன் வந்து எப்படி வந்து உங்களால அந்த படத்தோட கனெக்ட் பண்ண முடியுது, மக்களோட கனெக்ட் பண்ணிக்க முடியுதுன்னு சொல்லிட்டு.
ஸோ பாப் கல்ச்சர்னு ஒன்று இருக்குது. அந்த பாப் கல்ச்சர் வந்து நம்மளோட ரூட்ஸுக்கு ரொம்ப கனெக்டடாக தான் இருக்கும் எப்பயுமே. அந்த கனெக்ஷனை இன்னும் நம்ம ஓப்பனாக செஞ்சு கரெக்டான ஏஸ்தட்டிக்கில் வைக்கும்போது அது வந்து பயங்கரமாக வெடிக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கானா சாங்ஸ் இருக்குல்ல, கானா சாங்ஸ் வந்து எப்பயுமே சூப்பர் ஹிட் தான். அதோட ஏஸ்தட்டிக் இப்போ ரஞ்சித்ன்ற டைரக்டர் வந்ததுக்கப்புறம் கானா சாங்ஸோட ஏஸ்தட்டிக் மாறிச்சு, அது இன்னும் ஆத்தென்டிக் ஃபார்மேட்டுக்கு போச்சு. அண்ட் அது ஹிட் ஆச்சு. ஏன் ஹிட் ஆகுதுன்னா பாப்புலர் கல்ச்சர் அதை அக்செப்ட் பண்ணுறாங்கன்னு தான் அர்த்தம். அந்த விஷயங்கள் வந்து சம்டைம்ஸ் என்ன ஆகும்னா ஓவராலாக ஒரு இப்போ நம்ம ஒர்க் பண்ணுறோம் எல்லாரும், இது இப்படி தான் நம்ம அந்த ஒர்க் பண்ணோம், இப்படி தான் ஒரு கம்பெனினா இப்படி தான் இருக்கணும்னு இருந்தது. திடீர்னு வந்து இப்போ இன்றைக்கி என்ன ஆச்சு, டாப் 3 கம்பெனிஸில் வந்து you don't need any form of experience or you don't need to be a BTech holder or you don't need to graduate from a great university to be in any rank in this top company. அப்படி ஆயிருக்கு இல்லையா? அந்த மாதிரி sometimes you will find creators who bend the rules and then actually show you. அது வந்து ஒரு கிளாஸ் மாதிரி, 3D class மாதிரி தான். You think it's something ஏதோ ஃபாகியாக இருக்குன்னு நினச்சி பார்ப்போம், அப்புறம் கரெக்டான கிளாஸ் போட்டால் தான் தெரியும். So I think I am very thankful to these directors and visionaries. அவங்க எனக்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. நம்ம ரூட்டடான விஷயங்கள் பண்ண பண்ண இன்னும் அதை நிறைய பேர் ரசிப்பாங்கன்றது எனக்கு ஒரு நம்பிக்கை. And globally we want to do this. இந்த ஷோ எதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட்னா, நம்ம பண்ணுற இந்த ரூட்டட் மியூசிக்கும், பட் it's not just ஒரு நம்ம அந்த பண்பாட்டு கலை அப்படின்னு சொல்லி உட்காந்து நம்ம என்னடா பண்ணுறான்னு ஒரு 2 ஹவர்ஸ் பார்த்து போர் அடிக்கும்ல, கை தட்டாமே உட்காந்து பார்த்துட்டு இருப்போம், என்ன நடக்குதுன்னே தெரியாது. அப்படி ப்ரெசென்ட் பண்ணாமல் பாப் கல்ச்சரோட கனெக்ட் பண்ணுற மாதிரி அவங்க வந்தாங்கன்னா செம்மையாக என்ஜாய் பண்ணணும், அவங்களுடைய எல்லா எமோஷன்ஸ்குள்ளேயும் அவங்க போகணுன்ற ஒரு அப்ரோச்சோட தான் பண்ணுறோம். And hopefully I am personally predicting a global take over of Tamil music very soon. So அது சீக்கிரம் நடக்கும்போது சந்தோஷமாக இருக்கும். இந்த மாதிரி ஷோஸ் வந்து ஒரே டைமில் ரெண்டுலேயுமே நடக்கணும், அதுதான் என்னுடைய ஆசை. அரினாலேயும் ஒரு ஷோ நடக்கணும், ஸ்டேடியம்லேயும் ஒரு ஷோ, நம்ம தமிழ் ஆர்டிஸ்டோட ஷோஸ் நடக்கணுன்றது என்னுடைய ஆசை. Very soon.
Thank you sir. இப்போதான் டப்புன்னு திரும்பி பார்த்தா மீனாட்சி அக்கா இங்கே அப்படி சைலண்டாக இருக்கிறாங்க. ஸோ உங்களோட ஃபேஷனுக்கு பின்னால் அவங்க தானே இருக்காங்க சார்.
எனக்கு ஃபேஷனே இல்லை, அவங்க மட்டும்தான் இருக்காங்க. இது அவங்களுடைய எஃபோர்ட்.
சூப்பர்.
என்னை விட்டா நான் இங்கே எப்படி வருவேன்னு எல்லாருக்குமே தெரியும். எனக்கு என்னை லைட்டாக தெரிஞ்ச அந்த சுவிட்சில் உட்காந்துருக்கான் பாருங்க, தெரியும். எனக்கு வந்து ஆடியோ லான்ச் அப்போ டைரக்டர் வந்தார், ராஜமுருகன் இருக்காரு. குக்கு ஆடியோ லான்ச் பண்ணி, சார் ஒரே ரெக்வஸ்ட், நாளைக்கு ஆடியோ லான்ச் பேண்ட்டு கொஞ்சம் அப்படி சொன்னார், பேண்ட் மட்டும் போட்டுருங்க அந்த மாதிரி. ஏன்னா ஆடியோ லான்ச்லாம் உள்ளே விட மாட்டாங்க. தேட்டர் அந்த சத்தியம் தேட்டர்லலாம் என்னை எப்பயுமே விட மாட்டாங்க. உள்ளேருந்து ஓடி வருவாங்க எல்லாரும், ஐயோ அவர் தான்டா மியூசிக் டைரக்டர் அப்படின்னு. அங்கேருந்து அவங்க அண்ட் எனக்கு எது போட்டாலும் ஓகே, இதுவும் ஓகே அதுவும் ஓகே தான். அதனால் நீங்கள் இதை பார்க்குறீங்க.
நாம எது கம்ஃபர்டபுளோ அது ஓகே தானே சார்?
ஆமாம், நம்மளோட பர்ஃபார்மன்ஸும் but on stage it's going to be different. நான் ஆன் ஸ்டேஜ் அது எப்படி ஒரு ஆல்டர் ஈகோ மாதிரி வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் அது வேற, அது வந்து ஒரு கிரேசியான ஒரு ஆக்டாக இருக்கும். But yeah, everything is her and D's decision. நான் அப்படியே விட்டுருவேன், நீங்களே அதை பண்ணிக்கோங்க.
எஸ், அடுத்ததா எங்கள்கிட்ட இருந்து ஐபிசில இருந்து எங்களோட ராகப்பிரியா ஒரு கொஸ்டினோட ரெடியா இருக்காங்க.
First of all thank you நீங்கள் இங்கே வந்ததுக்கு. எப்போவுமே பிளேலிஸ்ட்டில் வந்து இந்த சூறையாடு அந்த பாட்டு வந்து பயங்கர நான் வைப் பண்ணுவேன். பயங்கர ஹைப்பில் இருக்கும்போது சரி, சேடாக இருக்கும்போது சரி. Thank you முதல்ல அந்த பாட்டுக்கு. அண்ட் நிறைய சாங்ஸ் கூட. நீங்கள் சொன்னீங்களே ஒரு டிரான்சிஷன், லைக் அந்த டைமில் இதெல்லாம் நம்ம சொன்னால் ஏதாவது ஆயிடுமோ அப்படின்ட்டு. ஆனால் இப்போ எந்த கேள்வி கேட்டாலும் தக்கா ஒரு மாதிரி ரிப்ளை பண்ணுறீங்களே, அந்த ஒரு டிரான்சிஷன் இருக்குல்ல சார், அந்த மாதிரி எங்களுக்கு ஏதாவது டிப் கொடுக்க முடியுமா?
டிரான்சிஷன்லாம் இல்லை, அன்மியூட் ஆயிருக்கு, அவ்வளோதான்.
ரீசெண்டாக வந்து ரெட்ரோ படத்தில் நீங்கள் வந்து டான்ஸ் ஆடுனது பார்த்தோம். ஸோ பை எனி சான்ஸ் நீங்கள் வந்து அடுத்து படத்தில் நடிக்கிற மாதிரி தான் ஐடியா இருக்கா? அப்படி ஃபுல்லாக படத்தில் நடிக்க போறீங்கன்னா என்ன மாதிரியான ரோல் நீங்கள் வந்து எதிர்பார்க்குறீங்க? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் the madam வந்தாங்கன்னா நீங்கள் ரெண்டு பேர் சேர்ந்து அப்பா மகள் ரோல் மாதிரி ஏதாவது பிளான் பண்ணுறீங்களா? இல்லை அந்த மாதிரி ஏதாவது வந்து இல்லை, ஜஸ்ட் கேட்குறேன் ஏதாவது. ஏன்னா எல்லா மியூசிக் டேரக்டர்ஸுமே வந்து இப்போ நான் பார்க்குற வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து மூவி நடிக்கிறாங்க.
செம உள்குத்து கேள்வியாக இருக்குதுங்க. நிறைய அதாவது ஜென்ரலாகவே இன்றைக்கி நான் எப்படி பார்க்குறேன்னா, ஓப்பனாக சொல்கிறேன், நீங்கள் ஏதாவது ஒரு ட்ரெண்டில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களை எல்லா இடத்துலையும் கூப்பிடுவாங்க. அதெல்லாம் நீங்கள் நிஜமாக கூப்பிட்றாங்க நம்புனீங்கன்னு வச்சுக்கோங்க, அதோட பெரிய முட்டாள்தனம் எதுவுமே கிடையாது. அந்த ட்ரெண்டு முடிஞ்சோடனே அனுப்பிடுவாங்க.
இல்லை சார், கன்சிடரிங் that உங்களோட ஸ்டைலாக இருக்கட்டும்.
நிறைய படம் படமாக வந்துச்சு, சீன் சீனாக கொட்டுவாங்கல்ல, அது மாதிரி.
ஓகே
அதெல்லாம் சும்மா கலாய்க்கிறது தான். இப்போ சில பேர்லாம் ஏஐயில் படமே எடுத்துலாம் கொடுத்துருந்தாங்க எனக்கு. அப்போலாம் நான் நடித்தேன்னா பெரிய ஆக்டராக இருப்பேன். பயங்கரமாக இருந்தது அந்த ஏஐ அவதார்லாம்.
ஓகே
பட் எனக்கு அந்த ஒரு டான்ஸ் தான் வரும். இந்த ஒரே பாட்டை வச்சு ஓட்டுவாங்க தெரியுமா 15 வருஷம். அந்த மாதிரி இருந்த நான் இன்னொரு ஏதோ ஒரு ஷூட்டில் போயிட்டு நீங்களும் ஆடுங்க அப்படின்னாங்க. நான் ஆடினேன். சார் இது அந்த கனிமா சாங்கில் நீங்கள் ஆடின மாதிரியே இருக்குங்க. அப்படியா, நான் வேறு ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு ஆடினேன். எனக்கே தெரியுது, ஓ ஒரே டான்ஸ் தான் வருது. அந்த ஒரு டான்ஸை வெக்கமே இல்லாமல் நான் எங்கே போனாலும் ஆடுவேன். அதனால் அது நான் நல்ல டான்ஸ் மாதிரி தெரியும். அன்றைக்கி ஷூட்லேயே நான் வந்து இங்கே பாருங்கள் எனக்கு இதுதான் வரும், அதை வச்சு நீங்கள் க்ரியேட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டேன்.
ஓகே.
அதனால் ஒரு மாதிரி அது நல்லா இருக்க மாதிரி ஒரு அது ஒரு இது. பட் இந்த ஷோக்கு வந்து பயங்கரமாக ஒரு இந்த மாதிரி எனக்கு என்னெல்லாம் தெரியுமோ அதெல்லாம் எல்லாருக்கும் சொல்லிக் கொடுத்து நாங்கள் created a choreography for the show.
So அப்போ நாங்கள் வந்து dance எதிர்பார்க்கலாமா சார்?
But it's amazing. என்னை தவிர
டான்ஸ் எதிர்பார்க்கலாமா ஸ்டேஜில்?
கண்ணாப்பின்னு எதிர்பார்க்கலாம். அதாவது அந்த ஷோவில் வந்து definitely we like actually put jokes apart, we have put great effort. ஒரு நீங்கள் ஒரு உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு இன்டர்நேஷ்னல் ஆர்டிஸ்டோட ஷோவில் என்னெல்லாம் எதிர்பார்ப்பீங்களோ அது எல்லாத்தையும் பார்க்கலாம். But the performance is going to be 100% live. அது மட்டும் I assure you. So அதுதான், அதுக்கு தான் நாங்கள் we put lots. நாங்கள் ஒரு 2 இயர்ஸ்க்கு எங்கள் பேண்ட் வந்து ரிஹர்சல்ஸ் மட்டுமே பண்ணோம் before we did our first ever show in Malaysia.
So we like put a lot of effort into the performance. இந்த டான்ஸ் ஆடிட்டே பாடுறது அப்படின்றது வந்து ஏதாவது ஒன்று ரொம்ப கேவலமாயிடும். ஸோ நம்ம ரெண்டுமே நல்லா இருக்கிறதுக்கான எஃபர்ட் வந்து ரொம்ப நாங்கள் போட்டிருக்கோம். So hopefully it will come out in the best possible way. நாங்கள் ஜென்ரலாக ரிஹர்ஸ் பண்ணி ஃபுட்டேஜஸ்லாம் பார்த்தோம், அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. And we are all very excited. நமக்கு அந்த ஸ்டேஜ் ஃபியர், நான் தான் சொன்னேன், திருச்சியிலேருந்து சென்னை வரும்போது வெக்கமான சூடு சொன்னலாம் திருச்சியிலே விட்டுட்டு வந்துட்டோம் மறந்து போய். அதனால் I think it will be a எப்படி சொல்கிறது, ஒரு கிரேசியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். Very excited to see. Dance எல்லாம் இருக்கும் கண்டிப்பாக.
இன்னொரு கேள்வி கேட்கலாம்.
வணக்கம்.
வணக்கம்.
எனது பேர் சுஜீவா ஜெயனிமால். Thank you Sri Anna and Grand View on behalf of them and all the sponsors. எல்லாருக்கும் நன்றி, இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எங்களுக்கு அமைச்சு கொடுத்ததுக்கு. நான் கேட்க வழிக்கிட்ட கேள்வி வந்து தம்பி அதில் கொஞ்சம் கேட்டுட்டார். நான் அப்போ அதால் என்னொன்றை திரும்பப்படுத்தி கேட்பேன் நிற்கின்றேன். உங்களோட பிஜிஎம் மியூசிக் இருக்குல்ல, இப்போ பாடல்களை பற்றி கதைச்சிட்டோம். அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோர்ஸ் இருக்குல்ல, சூப்பர். அது வந்து உண்மையா எல்லோருடைய அந்த மைக் கூச்சரிய வைக்கணும்னு சொல்லுவார்கள், அந்த கூஸ் பம்ப் வந்துடும். அப்படியே அந்த ஒரு லெவலுக்கு கொண்டு போயிடுவீங்க. அப்படியே எங்களோட எனர்ஜி என்று சொல்றதை விட எங்களோட ஃபீலிங்ஸ் அப்படியே வந்து அங்கே போயிடும். அது வந்து இப்போ எல்லாருக்கும் அது கனெக்ட் ஆகுதுன்றால் ஏதாவது ஒரு விதத்தில் அவர்கள் பாதிக்கப்பட்டிருப்பார்கள். இல்லாட்டி அப்படியான ஒரு அது வந்து உணர்வு பூர்வமாக ஒரு வெளிப்படுற ஒரு செயற்பாடு. அந்த மியூசிக் வந்து தான் எல்லோருக்கும் வந்து ஒரு உணர்வுகளை தூண்டுறதாக அமைகிறது நான் நினைக்கின்றேன். உங்களோட மியூசிக் வந்து அப்படியான ஒரு பேக்ரவுண்ட், தனிய பாடல்கள் மட்டும் இல்லை, பேக்ரவுண்ட் மியூசிக் வந்து உண்மையில எல்லாரும் இதுக்கு நீங்க கைதட்டலாம். அப்படி ஒரு உங்களுக்கு ஒரு உங்களோட ஃபீலிங்ஸே வேற லெவல். உண்மையா நாங்க இலங்கை தமிழர்கள் உங்களுக்கு தெரியும் எப்படியா பாதிக்கப்பட்டிருப்போம். அதை விட எல்லாரும் நாங்க தமிழர்கள். அது வந்து அப்ப அந்த எமோஷன்ஸ் இருக்குல்ல, அதை வந்து எங்களால கண்ட்ரோல் பண்ண எல்லாமே இருக்கும். அதுக்கு biggest thanks to you. And உங்களை நான் சந்திச்சதுல எனக்கு மிக்க மகிழ்ச்சி.
Thank you,
என்ன காரணம்னா என்னோட பிள்ளைகள் எல்லாம் வீட்டை இருக்கணும். கண்டிப்பாக ஒரு பிக்கஸ்ட் ஃபேன் உங்களுடைய நிறைய பிள்ளைகள் இருக்கிறார்கள் இங்கே எல்லோரும் வந்து. ஏனென்றால் மியூசிக் டைரக்டரை விட ஒரு நல்ல ஹியூமன் பீயிங்கா நாங்கள் உங்களை பார்க்குறோம். எங்களுக்கு ஈஸியா உண்மையில உங்களை அண்ணான்னு தான் கூப்பிடணும்னு நான் நினைச்சேன்னா எல்லாரும் சார் என்று சொல்லிட்டேன்னா அப்ப எனக்கு வந்து அப்படி சொல்ல விருப்பம் இல்லை.
thank you, thank you. எப்படி கூப்பிட்டாலும் ஓகே, அதே தான்.
என்னோட குடும்பத்துல ஒரு சகோதரனா பார்க்கிறோம் நாங்கள் அப்படின்னு நான் சொல்ல விரும்புகிறேன்.
Thank you, thank you. நாங்கள் எங்கள் டீமில் ரொம்ப thanks, ரொம்ப thanks. அதில் ரெண்டு விஷயம் நான் டேக்கவே எடுத்துக்கிறேன். ஒன்று வந்து நேற்று நாங்கள் ரிஹர்சல் பண்ணும்போது களமோ அவன் மூச்செறிய மயிர்கால்களும் கூச்செறியன்னு ஒரு லைன் இருக்குது இந்த ரெட்ரோ அந்த பாட்டில். அப்போ வந்து என் டீம்லேருந்து ஒரு சார் மயிர்னு இருக்கு, நம்ம லண்டனில் அதை பாட முடியுமான்னு. டே கூஸ் பம்ப்ஸ்னால் என்னன்னே உனக்கு தெரியல பாடுறா தமிழில் நீங்கள் அழகாக சொன்னீங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு டேக்அவே எனக்கு. அந்த தமிழோடைய நீங்கள் ப்ரிசர்வ் பண்ண விதம் இருக்குல்ல, இலங்கையிலேருந்து இல்லை இலங்கையில் இருக்கிற அந்த தமிழுடைய இந்த டெப்த் இருக்குல்ல, அதை எப்படி நம்ம ப்ரிசர்வ் பண்ணோம், அதை ப்ரிசர்வ் பண்ண வேண்டியதோட இம்பார்ட்டன்ஸு. திடீர்னு நம்ம வந்து ஜாலியாக இருப்போம், கரண்ட் போனால் தான் தெரியும், ஐயோ கரண்ட் இல்லைன்னா நம்ம இதெல்லாம் பண்ண முடியாதுன்னு. அந்த மாதிரி ஒரு மொமெண்ட்டு.
சகோதரிக்கு நம்ம சொல்லவே தேவையில்லை, எவ்வளவு தடங்கல்களை தாண்டி வந்திருக்கணும் என்று.
ஆமாம் ஆமாம்,
என்னுடைய பிள்ளைகள் என்ற கேள்வி என்னன்னா உங்கள்கிட்ட கேட்க சொன்னார்கள். நீங்க அது இப்போ உயிருடன் இல்லாதவர்களாகவும் இருக்கலாம், உயிருடன் இருப்பவர்களாகவும் இருக்கலாம். ஒரு தடவை நீங்கள் வந்து கண்டிப்பா கொலாபரேட் பண்ணணும்டா ஒரு உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஆர்டிஸ்டா நீங்க யாரை குறிப்பிடுவீர்கள் என்று கேட்டிருக்கின்றார்கள். அந்த கேள்வி பிள்ளைகளின் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன்.
கொலாபரேட் பண்ணுறதுக்கா?
உங்களுக்கு பிடிச்சு இப்ப வந்து நோமோ ஓ இப்ப இருக்கிற மாதிரி இருக்கலாம்.
ஆமாம், எனக்கு அதான், எனக்கு என் லைஃப்பில் அப்படி ஃபீல் பண்ணது வந்து ரெண்டு பேர் இருக்காங்க. ஒன்று வந்து எம்எஸ்வி ஐயா, ஒன்று வந்து எஸ்பிபி. இது ரெண்டும் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணியிருக்கேன்.
எஸ், உண்மையா எஸ்பிபி சார் நாங்கள் சொல்லவே வார்த்தைகள் இல்லை. எங்களோட சிறு பிராயத்துல பெண் பாடகிகளை நாங்கள் கேட்டு பழக்கம் இல்லை. எங்களோட வீட்டை ஒலிக்கின்ற ஒரே குரல் எஸ்பிபி பாலான்னு தான் சொல்லுவார்கள் யாழ்ப்பாணத்தை.
எனக்கு கேட்க ரொம்ப பயம். எனக்கு ஒரு ஆர்டிஸ்ட் கிட்ட போய் எனக்கு ஒரு பண்ணுறீங்களா அந்த மாதிரிலாம் எனக்கு ரொம்ப பயம். ஒரு மாதிரி நீ என்னத்த கிழிச்சிட்டு அவங்கள்ட்ட போய் அந்த மாதிரி ஒரு வந்துட்டே இருக்கும். ஸ்டார்ட்.
மிக்க நன்றி. என்னோட கொஸ்டின்ஸுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணதுக்கு நன்றி.
ஆமாம், ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி.
Thank you Sujeewa. அடுத்து எங்களோட ஒரு கொஸ்டனோட நீங்க கேட்கலையா?
அவங்கள கேட்க விடாதீங்க, அது எங்கள் அம்மா மாதிரி.
அந்த இன்சிடென்ட்ட சொல்லுங்க அப்படின்றாங்க.
இன்சிடென்ட்டா? ஆ சொல்லவா? சொல்கிறேன். அவங்க தெரியல அவங்க யாருன்னு.
அவங்க தான் லண்டன் இன்சிடென்ட்ஸ இன்ஸ்டாகிராம்ல சொல்லுவாங்க. இப்ப அவங்களுக்கே ஒரு இன்சிடென்ட் சொல்லுவீங்க பாருங்க சார்.
நான் சொல்கிறேன் இன்சிடெண்ட்டை. அவங்களோட ஒரு காமெடி ஷோ நடந்தது.
சொல்லுங்க சார்.
ஒரு ஆக்சுவலாக ஒரு நாலஞ்சு ஸ்டாண்டப் காமெடியன்ஸ் பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அந்த ஷோக்கு நான் போயிருந்தேன். அந்த ஷோ போகும்போது ஆக்சுவலாக நான் சீட்டில் உட்கார போகும்போது யாரோ ஒருத்தவங்க வந்து சீட்டு பிடிச்சி வச்சுருந்தாங்க. நான் போய் தான் என் சீட்டில் உட்காந்தேன். No no, this is for SantoshNarayanan அப்படின்னு ஒரு பொண்ணு சொல்லிச்சு. கீபோர்ட் சான்ஸ் ஏதாவது நான் உனக்கு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி. இது ஒரு 2 இயர்ஸ்க்குள்ளே தான் இருக்கும்ல சுஜு. அப்புறம் சரி ஓகே நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டேன். ரொம்ப நன்றி to be part of the show, thank you. And இன்னும் நிறைய ஆர்டிஸ்ட் இருக்காங்க. And I want for my next concert I want to probably just do one big concert with all the independent acts. And அதுவே ஒரு கான்சர்ட்டாக பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ஆசை இருக்குது. அண்ட் என்னுடைய ரக்கிட்டா என்டர்டெயின்மெண்ட்டில் வந்து we are closing a huge deal with one of the biggest labels in the world to purely support what you are seeing now on stage. இப்போ உட்காந்துருக்காங்களே இவங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஒரு we are trying to create a system. And அதை வச்சு நாங்கள் shows will be back to Wembley, will be back to all the major Stadiums and all the big stadiums and all these concert venues are going to be filled with amazing arts and acts. So நீங்கள் கண்டிப்பாக இது சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் ஓடி ஓடி போய் சொல்லுங்கள். Definitely this will be a historical night for all of you. And இப்போ நான் சொல்கிறது உங்களுக்கு ட்ரஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா please bring your friends and இது ஒரு ஆர்கானிக்காக just make sure that artist that you like sell tickets and come to concerts. And நீங்கள் இங்கே வந்தது வந்து it's huge huge honour for me. நீங்கள் தான் போய் எல்லாருக்கும் சொல்கிறீங்க. And thanks to all of the fans and all the audiences who book tickets for the show. I know it's இங்கே இருக்கிறது ஒரு big struggle, but still you found time and love to be part of the show. Thank you so much. And அவ்வளோதானே, முடிச்சிடலாமா?
ஆமாம், அதே போல் நிறைய எங்களோட rappers and then independent artist, of course எங்களோட ஃப்ளூட்டிஸ்ட், அவர் பாடி அவர் வந்து ஆக்களோட ஜாம் பண்ணால் அங்கே வந்து எல்லாருமே மயங்கிடுவாங்க.
எஸ், ஆமாம்.
அதே போல் பிரியாக்கில் எங்களோட ஒலிவியா கூட இங்கே இருக்கிறாங்க. வீணை ஆக்டோட கொடுக்க போகிறாங்க.
ஓ, வாங்க வாங்க, யார்?
அவங்களும் இங்கே இருக்கிறாங்க. Let's give it up for Olivia also.
ஏய், வாங்க வாங்க. யா, Sorry, hello.
So yeah, and எல்லாரும், யா, எல்லாருமே, because இதுக்குள்ள இருக்கிற நிறைய பேர் இன்னும் சிங்கர்ஸ், டான்சர்ஸ், இதுல இருக்கிறவங்க எல்லாம் நிறைய பேர் தங்களுக்குள்ளேயே ஒரு திறமையை வச்சுட்டு தான் உங்களை பார்க்க வந்திருக்காங்க.
எல்லாருமே ஆர்டிஸ்ட் மாதிரி உட்காந்துருக்காங்க. சூப்பர். ப்ளீஸ் ப்ளீஸ்.
ஸோ யா, எல்லாருக்கும் ஒரு பெரிய நன்றி. அதே போல ஜூன் 20th வந்து ஷோ வந்து ஆன் டைம் ஸ்டார்ட் பண்ணும். ஏன்னா எபிக் மங்கீஸ் ஆகட்டும், சந்தோஷ்னா,
அப்போதான் கரெக்டாக முடிக்க முடியும். ஏன்னா என்னோட ஷோ வந்து it is a non stop show. அந்த பாடல் உருவான தருணம்லாம் சொல்ல மாட்டோம், மாரல் சயின்ஸ் பேச மாட்டோம், ப்ரொமோட்டரை மேடைக்கு ஏற்ற மாட்டோம், மாலை போட மாட்டோம். ஓகே, பேச்சு பெருசாக இருக்காது. And it's a very time, it's like வாட்சிங் அ மூவி. நீங்கள் படத்தோட அதிகமாக செலவு பண்ணி வரீங்க, அதோட பெரிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கணும். So starting it on time is extremely crucial. We are like it's a 3 hour show to the dot. Probably ஒரு 5 to 10 seconds தான் டிஃப்ரென்ஸ் இருக்கும். So I think it's very very essential to start on time. And of course culturally இங்கே வந்து டைமுக்கு ஸ்டார்ட் பண்ணி டைமுக்கு முடிக்கிறது வந்து எப்பயுமே நடக்குது. So I'm not even worried about it, but thanks for அது ஒரு இதுவாக கொண்டு வந்ததுக்கு நன்றி.
எஸ், எல்லாருமே வந்து எல்லாம் செட் பண்றோம், டைமுக்கு வரோம். Yes,
வணக்கம். இந்த நேரத்தில் நான் சனானா ஒரு விஷயம் சொல்லி ஆகணும். இங்கே இருக்கிற இந்த இண்டிபெண்டன்ட் ஆர்டிஸ்ட் மாதிரி நாட்களை வந்து உள்ள வாங்கணும்னு சொல்லிக்க வந்து அண்ணா முழு சப்போர்ட் கொடுத்தவர். அது மட்டும் இல்லாமல் இந்த நம்ம ஒரு பாடல்கள் ஹோஸ் my கனிமான்னு சொல்லிட்டு முயன்ற அளவு வந்து திறமை உள்ள ஆட்களை வந்து முறை கொண்டு வர முடியல வந்து சனாண்ணா சரியான விஷயம் எடுத்து கொண்டிருக்கிறார். ஸோ அதுக்காகவே நாங்கள் அவருக்கு ஒரு பிகஸ்ட் அப்ளோஸ் கொடுத்தா.
let's hear it up for Santhosh Narayanan sir.
And also
செம மொக்கையா இருந்துச்சு கேட்க.
sir, இன்னும் இல்லை சார், இல்ல இன்னும் பேசிட்டோம்.
இவ்வளோ தூரம் பேசிக்க அதே திருப்பி வாங்க.
ஹெவியான சப்ஜெக்ட் எல்லாம் பேசியாச்சு
சாட் ஜிபிடி சமரைஸ் this அந்த மாதிரி.
சார், ஹெவியான சப்ஜெக்ட் எல்லாம் பேசியாச்சு. ஜஸ்ட் அந்த ஹெட் மூவ்மெண்ட் மட்டும் சொல்லி லைட் ஆக்கி விட்டுருங்க சார். இங்கேயே ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போயிடுவோம் நாங்க எல்லாரும்.
கண்டிப்பாக. அதுக்கு முன்னாடி I want to thank two people. One is Vijaysethupathi Anna for graciously accepting. நான் வந்து இந்த மாதிரி பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னேன். அப்படியே தலைவா, ஃப்ளைட் புக் பண்ணிட்டுமா தலைவா அப்படின்னாரு. பயங்கர எனக்கு ரொம்ப happy, because so hard to get him like this. அவர் வரமாட்டார். He has so much love for all of us and இந்த கம்யூனிட்டி வந்து செழிச்சு வரணும்னு ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்டார். And thanks to him. And actor Siddharth, who is part of the band now, அவரும் வந்து அந்த எந்த சாங்லாம் பண்ண போகிறோன்னு கேட்டார். நம்ம வந்து நான் வரணுமான்லாம் அவர் கேட்கல, டேரெக்டாக சாங் போனார். Thank you Siddharth and Vijay Sethupathi for graciously accepting this, and we are gonna have an amazing, amazing night and all. And ஒரு விஷயம் நான் இப்போ அனௌன்ஸ் பண்ணணும்னு நினச்சேன். I'm recording Pradeep after 8 years on my song and I want to release it on stage நம்மளுடைய கான்சர்ட்டில். For me personally it's a huge moment, and also for all the fans and எங்களோட காம்பினேஷனுக்கு we have a very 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 special surprise for you. So வந்துருங்க, please don't miss it, please don't miss it.
Yes sir, அப்படி தெரியுது சார். நீங்க ஒவ்வொரு ஒரு விஷயமும் பார்த்து பார்த்து இந்த ஷோவை வந்து எவ்வளவு கொடுக்க முடியுமோ, அவங்க வந்து ஒரு டிக்கெட் வாங்குறதுக்கு வந்து அந்த டிக்கெட்டுக்கு எவ்வளவு ஜஸ்டிஸ் பண்ண முடியுமோ அவ்வளோ செய்றீங்க.
ஆமாம், yeah, thank you so much, thank you.
Thank you so much again and thank you so much to எங்களோட Mano from Quantum Entertainment for like இவ்வளோ ஒரு அழகான ஒரு ஈவெண்ட்ஸை லண்டன் ஆடியன்ஸுக்காக, லண்டன் கலைஞர்களுக்காக, லண்டன்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஒரு கலைஞரும் இதை வந்து தங்களோட ஷோவை பார்க்குற மாதிரி செய்ததுக்காக ரொம்ப thanks. And then இந்த ஸ்டேஜுக்கு பின்னால் இவ்வளோ அழகாக இதெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்கிற எபிக் மங்கீஸ் டீமுக்கு ஒரு பெரிய thanks. Dinesh from Quantum Entertainment, உங்களுக்கும் பெரிய thanks Dinesh. இவ்வளோ நாளாக இதை கோஆர்டினேட் பண்ணி நீங்கள் வந்து உங்களோட சோஷியல் மீடியாவில் இதை வந்து அவ்வளோ வைரல் ஆக்கிட்டு வரீங்க. So thank you so much for that and thank you so much for the audience. உங்களால முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் டைமுக்கு வாங்க. எல்லாரும் சேர்ந்து ஆட்டம் பாட்டம் அட்டகாசம் அமர்க்களம் பண்றோம். Okay, thank you, thank you so much.
அழகழகா அவதறிவா உயிருரிவா மெது மெதுவா விரி விரிவா விழியறிவா எனக்கானவளே நீதான் கிட்ட வரியா தெரிஞ்சா மன்னிப்பே கிடையாதா? உடனே என்ன உதறி போனா சரியா? இனிமே நானும் உயிரும் அடதனியா? ஏன் சொகமே ஏன் முகமே எங்கேயோ தொலைஞ்சவளே, ஏன் வரமே ஏன் நிறமே ஏழாக வளைஞ்சவளே.
வாதம் பண்ணுனா பிடிவாதம் பண்ணுற, திருத்தாத நான் தான் தப்போ.
படபடக்கு கண்ணால என மிரட்டி கொஞ்சம் மாத்திட்ட, மனசொடஞ்சு போகாத உன் விரல் புடிச்சு நானும் கரையேறுவேன். ஏன் சொகமே ஏன் முகமே எங்கேயோ தொலைஞ்சவளே, ஏன் வரமே ஏன் நிறமே ஏழாக வளைஞ்சவளே. அழகழகா அவதறிவா உயிருரிவா, மெது மெதுவா விரி விரிவா விழியறிவா.
Thank you, sir. Thank you very much. Thanks a lot for coming.
Thank you for watching this video till the end.
Thank you very much.
If you like the content of this video, please subscribe to my channel London View KP. This will motivate us to bring more contents like this in future. I will see you all another interesting vlog like this very soon. இந்த காணொளியை இறுதி வரை பார்த்ததுக்கு நன்றி. இப்போதான் நீங்கள் எங்களோட சேனலுக்கு முதல் தரம் வாரீங்களா, London View KP சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த காணொளியில் வந்த காட்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் இதே போன்ற ஒரு சுவாரஸ்யமான காணொளியில் விரைவில் உங்களை சந்திக்கின்றேன்.